Hola! Your dream vacation to Europe starts from rupees 99,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
வன்னியர்களுக்கு துரோகம் செய்த கட்சி திமுக, Kalaignar நமக்கு துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே பரப்புரையில.
அன்னைக்கு இதே திண்டிவனத்தில் கூட்டு வந்து பேசுகிற வீடியோ உங்ககிட்ட இதை எடுத்து போட்டு பாருங்க, என்னென்ன பேசியிருக்காங்கன்னு. கலைஞருக்கு மஞ்சள் சால்வை போட்டு Kalaignar சமூக நீதி காத்த மாபெரும் வீரர், இந்த வன்னிய சமுதாயத்தை Kalaignar விட்டால் செல்வதற்கு ஆளுகளை இவர் தான் செய்தார். இலவச இடஒதுக்கீடுக்காக காலமும் வன்னிய சமுதாய மக்கள் நன்றிகளோடு இருக்க வேண்டும் என்று பேசியது யார்? இடஒதுக்கீடை ஒரு தனிப்பட்ட குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு வாரி வழங்கிவிட முடியாது. அதுக்கு நீதிமன்ற சட்ட ரீதியான சிக்கல்களாக இருக்குது.
உங்க சொந்த பந்தங்கள் தான் அனுபவிக்க போறாங்க.
இருக்கட்டும் சார். இப்போ நாங்களும் ஆசைப்படுறோம், நாங்கள் இல்லைன்னு சொல்ல, எங்களுக்கு இடஒதுக்கீடு 20% தனியாக கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் அது சட்டமாக வடிவம் பெறுவதற்கு நீதிமன்றம் தடையாக இருக்கிறது.
அதிமுக தொண்டர்கள் நிறைய இடங்கள்ல இங்கே இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க போகும்போது அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் என்னவா இருக்குது?
மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது. தொடர்ந்து அவர் சந்திக்கிற அனைத்து தேர்தல்களிலும் தோல்வி சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். அதிமுகவுடைய வாக்கு வங்கியும் குறைந்து கொண்டே வருகிறது. தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தோல்வியை சந்திக்காத ஒரு தலைவராக இருக்கிறார். அதிமுகவுடைய கிளை செயலாளர், நான் அதிமுக கிளை செயலாளருங்க, நாங்கள் காலங்காலமாக எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கணும் போட்டு போட்டோம், போனதில் அதுதான் போட்டோம். ஆனால் என் மனைவி கூட அது ஏடிஎம்கே தான் போட்டாங்க. இந்த முறை என் மனைவி சொன்ன வார்த்தை, நம்ம 1000 ரூபா வாங்குறோம், அந்த நன்றிக்காக பண்ணிவிடுவாங்க, யாருங்க மாதம் மாதம் 1000 ரூபா கொடுப்பா, கரெக்டாக வீடு தேடி வந்துட்டு இருக்குது.
Aadhan Tamil நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான Vikravandi தேர்தல் களத்தில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் திமுக வீடுதோறும் திண்ணைதோறும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நம்மிடையே திமுகவினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு SR Parthiban அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசுவோம். வணக்கம் SRP sir, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கிறீங்களா?
காலையிலிருந்து உங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். பரபரப்பான தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கிறது Vikravandi தேர்தல் களம்? வீடுதோறும் போறீங்க, டோர் டு டோர் கேம்பெயின் நடக்குது, என்ன மாதிரி சொல்றாங்க மக்கள்? உங்களுக்கு எப்படி இருக்கிறது களம்?
Vikravandi சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இது திமுகவுடைய கோட்டை என்று சொல்லலாம். என்ன காரணம்னு சொன்னால், தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அண்ணன் தளபதியுடைய தலைமையில் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாடு முழுவதும் குறிப்பாக பெண்களிடத்தில் மிகப்பெரிய அளவிலே திமுகவுடைய இமேஜ் உயர்ந்திருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக Vikravandi யில் பெண்கள் பேசுவதெல்லாம் இந்த உரிமை தொகை இந்த 1000 ரூபா கொடுத்தது வந்து பெண்கள் மிகப்பெரிய அளவு நன்றியோடு நினைத்து பார்க்கிறார்கள். இலவச பேருந்து பயணத்தை நன்றியோடு நினைத்து பார்க்கிறார்கள். காலை உணவு திட்டத்தை நன்றியோடு நினைத்து பார்க்கிறார்கள். அரசு சம்பந்தப்பட்ட இந்த பட்டா சிட்டா அதெல்லாம் எளிய முறையில் மக்கள் கிடைக்கின்ற ஒரு சிறிய முன்னால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ சாதாரண வகையில் அதெல்லாம் இதனால் திமுக செய்த சாதனைகள், தமிழ்நாடு அரசு செய்த சாதனைகள்லாம் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதனால திமுக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பிரகாசம் அதிகப்படியான வாக்குகளை பெறுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. அதனால தான் அதிமுக கூட இந்த தேர்தலில் திமுக செய்த சாதனைகளை வந்து சொல்லி அவர் வாக்குகள் கேட்கின்ற போது அண்ணா திமுக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தணும், அவங்க தேர்தலிருந்து புறக்கணித்து ஓடுவதற்கு காரணமே திமுகவுடைய செயல் திட்டங்கள், தமிழ்நாடு முதலமைச்சருடைய வேகமான செயல்பாடு, மக்கள் சென்றிருக்கக்கூடிய சூழல், இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மாபெரும் வெற்றி அடைவோம். அதனால தான் அதிமுக அந்த தேர்தலை புறக்கணித்து அவர் ஓடி இருப்பது காரணம்.
ரைட். உங்களுடைய கோட்டைன்றீங்க, திமுகவின் கோட்டை Vikravandi ன்றீங்க. இந்த காலத்துல பெரிய கட்சிகள்னா மும்முனை போட்டியா கட்சி அங்கீகாரத்தோடு நாம் தமிழர் கட்சி, இந்த பக்கம் பாமக பிரதான இங்கே களத்தில் வந்து அதிகப்படியான தங்களுடைய சமூக வாக்குகளை கவர்வது அப்படின்ற ஒரு திட்டமிடல். இன்னொன்று அவங்க வந்து அந்த இடஒதுக்கீடு, சமூக நீதி இதையெல்லாம் பேசிக்கொண்டு தான் அவர்களுடைய வாக்கு கேட்பதாகவே இருக்கிறது. வன்னியர்களுக்கு துரோகம் செய்த கட்சி திமுக, Kalaignar நமக்கு துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே பரப்புரையில்.
இல்லை, அது தவறான ஒரு விஷயம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு ஆக்ரோஷமான தாக்குதலை நடத்துவதற்கு, முன்னெடுப்பு எடுத்து செல்வதற்கு களத்தில் யாரும் இல்லை, நாம தான் இருக்கணும்னு ஒரு எண்ணத்தோடு செயல்படுவதால் அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். என்னென்னா, சமூக நீதி என்று சொன்னாலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாடு மக்கள் நினைப்பார்கள். குறிப்பாக வன்னியர்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று அன்புமணி அவர்கள் பேசுவது மிக தவறான ஒரு விஷயம். ஏன்னா சாதாரண இன்றைக்கி இருக்கக்கூடிய, இன்னைக்கு படித்திருக்கக்கூடிய வன்னிய இளைஞர்கள், படிக்காதவர்கள் அத்தனை பேருமே நினைத்து பார்க்கலாம். என்னன்னா, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் வந்து Vanniyar இடஒதுக்கீடு வேண்டி போராடுகின்ற போது லட்சக்கணக்கான வன்னியர்களை சிறையில் தள்ளியது அதிமுக. ஆயிரக்கணக்கான இளைஞர்களை துப்பாக்கி சூடு நடத்தது அதிமுக. 26 பேர் சுட்டு கொன்றது அதிமுக. இத்தனையும் செய்துவிட்டு வழக்குகளை வாபஸ் வாங்கவில்லை. அதிமுக மிகப்பெரிய நெருக்கடியை அன்றைக்கு வன்னிய மக்கள் கொடுத்தார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் Kalaignar அவர்கள் அதுவும் எம்ஜிஆர் இடத்துல வந்து அனுமதி கேட்டு காத்திருந்தார் டாக்டர் ஐயா அவர்கள். ஆனால் அனுமதி கடைசி வரை எம்ஜிஆர் கொடுக்கவில்லை.
ம்
ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் Kalaignar அவர்கள் ஒரு சமூக நீதி தலைவர் என்பதற்கு உதாரணத்துக்கு இதை சொல்கிறேன் நான். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் டாக்டர் ஐயாவை அவர் அனுமதி கேட்காமலே அழைத்து பேசினார். அவர்கள் கோரிக்கை வைப்பதற்கு முன்பாகவே சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக தமிழ்நாட்டில் உள்ள மிகவும் பின்தங்கிய மக்களை 108 சமுதாயத்தை ஒருங்கிணைத்து 20% விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வளர்ந்து அழகு பார்த்தவர் டாக்டர் Kalaignar அவர்கள்.
ம் ம் அது 108 சமூகத்துக்கும் சேர்த்து
108 சமுதாயம். ஏன்னா இடஒதுக்கீடு வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இடஒதுக்கீடை ஒரு தனிப்பட்ட குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு வாரி வழங்கிவிட முடியாது. அதுக்கு நீதிமன்ற சட்ட ரீதியான சிக்கல்களாக இருக்குது.
உங்க சொந்த பந்தங்கள் தான் அனுமதிக்க போறாங்க.
இருக்கட்டும் சார். இப்போ நாங்களும் ஆசைப்படுறோம், நாங்கள் இல்லைன்னு சொல்ல, எங்களுக்கு இடஒதுக்கீடு 20% தனியாக கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் அது சட்டமாக வடிவம் பெறுவதற்கு நீதிமன்றம் தடையாக இருக்கிறது.
ம்
அப்போ அந்த அந்த இது சமூக நீதி அடிபட்டு போட்டு எல்லாமே.
ம்
ஆகவே Kalaignar எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தால் இதை நீதிமன்றத்துக்கு யாராவது எடுத்து சென்றாலும் கூட அங்கே வந்து அந்த நீதியை நிலைநாட்டுவதற்கான வாய்ப்புகளை தான் Kalaignar திமுக அரசு உருவாக்கியது என்பதை நிலைநாட்டுவதற்கான சட்ட ரீதியாகவும் எந்த தடையும் வந்துவிடக்கூடாது என்பதற்கு முறையாக செய்தார்.
ம்
அதனால தான் 20% இடஒதுக்கீடு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. இனி மக்கள் மன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதிலே மாற்றுக்கிறது கிடையாது. அதற்கான காலம் தான் நம்முடைய தலைவர் முதல்வர் கூட சொன்னார், சாதிவாரி கணக்கெடுப்பு முறையாக எடுக்கப்பட்டு அதன் மூலமாக ஒவ்வொரு அந்தந்த சமுதாயத்துக்கான அந்த மக்கள் தொகை ஏற்ப அந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். இதுதான் நிலையாக நிரந்தரமாக இருக்கும் என்பது திமுக நிலைப்பாடு.
இல்லை, Kalaignar அவர்கள் கொடுத்தது அழுகிய மாம்பழம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கூட அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது இது அந்த மாதிரி வார்த்தை அவர் பயன்படுத்தியிருக்க கூடாது. என்னென்னா, திமுக வந்து திமுகவுடைய கூட்டணி இருக்கின்ற போது Anbumani Ramadass அவர்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சரை பெற்றுக் கொடுத்தவர். அன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பேசி அது வேற ஒரு முக்கியமான நபருக்கு போக வேண்டியதை கூட அதை தடுத்து நிறுத்தி Kalaignar அவர்கள் தன் மகனாக கருதி அன்புமணி Ramadass உக்கு அந்த பதவி வாங்கி கொடுத்தார்.
அழுகணமாகனு சொல்லக்கூடாது. ஏன்னா அன்றைக்கி இதே திண்டிவனத்தில் கூட்டு வந்து பேசுகிற வீடியோ உங்ககிட்ட இதை எடுத்து போட்டு பாருங்கள், என்னென்ன பேசியிருக்காங்கன்னு. கலைஞருக்கு மஞ்சள் சால்வை போட்டு Kalaignar சமூக நீதி காத்த மாபெரும் வீரர், இந்த வன்னிய சமுதாயத்தை Kalaignar விட்டால் செல்வதற்கு ஆளுகளை இவர் தான் செய்தார். இந்த இலவச இடஒதுக்கீடுக்காக காலமும் வன்னிய சமுதாய மக்கள் நன்றிகளோடு இருக்க வேண்டும் என்று பேசியது யார்? யார்?
ஆனால் இன்னைக்கு கிரவுண்டில் அவர்களுடைய அந்த வீரியமான பிரச்சாரம் அந்த அவங்களுடைய சமூக வாக்குகளை கவர்வது போல தான் தெரிகிறது.
இன்றைக்கு இருக்கக்கூடிய 25 ஆண்டுகளுக்கு முன் நடந்த போராட்டம் இன்றைய உள்ள இளைஞர் சமுதாயத்திற்கு தவறான செய்திகளை பரப்பி அதன் மூலம் ஆதாயம் தேடுவதற்கு ஒருபோதும் இன்றைய வன்னிய சமுதாய இளைஞர்களோ வன்னிய மக்களோ முட்டாள்கள் கிடையாது. ஆக எல்லோருக்கும் கடந்த காலங்கள் என்ன நடந்தது, இப்போது என்ன நடக்கிறது, இன்னும் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகிறது என்பது எல்லாம் தெளிவாக இருக்கிறார்கள். வாக்கு பெறுவதற்காக போய் வதந்திகளை கிளப்பி வன்னிய மக்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திவிட முடியாது. திமுக போல இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் வந்திருக்கலாம். திமுக போல வன்னிய சமுதாயத்துக்கு பல்வேறு வகை சலுகைகளையும் திட்டங்களையும் இந்த மக்களுக்கு கொடுத்துருக்கிறது. அதெல்லாம் மறந்துவிட முடியாது.
நீங்கள் சேலத்துக்காரர், அதனால் கேட்குறேன். திரு எடப்பாடியார் இங்கே ஜனநாயகமாக தேர்தல் நடக்காது, அதனால் அதிமுக புறக்கணிதுன்னு சொல்லிட்டாரு. அதிமுக வாக்குகள் இப்போ யாருக்கு போக போகுது அப்படின்றது தான் பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது.
<laughs> அதாவது நீங்கள் ஒரு ஞாபகம் வச்சுக்கணும், மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறேன்னா முறை ஜனநாயகம் நடக்காதுன்னு சொல்கிறார். அப்போ 26 ஜனநாயகம் நடக்குமா? அப்பயும் புறக்கணிச்சிருவார். 2026 புறக்கணிப்பாரா? அது காரணம் இல்லை அது. ஏன்னா அவருக்கு ஒரு நெருக்கடி இருக்குது. அதிமுகவிலே மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது. தொடர்ந்து அவர் சந்திக்கிற அனைத்து தேர்தல்களிலும் தோல்வி சந்தித்து கொண்டே இருக்கிறார். அதிமுகவுடைய வாக்கு வங்கியும் குறைந்து கொண்டே வருகிறது. தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தோல்வியை சந்திக்காத ஒரு தலைவராக இருக்கிறார். தொடர்ந்து வெற்றி பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். அவர்களுடைய அணுகுமுறை, மக்களை சந்திக்கிற விதம், இதெல்லாமே மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார், மதிக்கக்கூடிய தலைவராக இருக்கிறார். ஆனால் எடப்பாடியார் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் கிடையாது. அது ஒரு பெரிய விபத்து. விபத்தின் காரணமாக முதலமைச்சராக வந்தார். இந்த இடைத்தேர்தலில், Vikravandi இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுகிறது, திமுக போட்டியிடுகிறது. அதிமுக போட்டியிட்டு 3000க்கு சென்று விட்டால் தன்னுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துவிடும் என்ற ஒரு எண்ணத்தின் காரணமாகத்தான் இந்த தேர்தலை நம்ம புறக்கணித்து விட்டு நேரடியாக 26க்கு சென்று விடுவோம் என்ற கனவில் தான் இருக்கிறார் ஒழிய, அவர் சொல்வது போல ஜனநாயகத்தை காட்டி நாடாளுமன்றத்தில் நடந்தது அது எந்த பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் கிடையாது. 40-40 ஜெயிச்சோம். இந்த இடைத்தேர்தல் ஈரோடு இடத்தை ஜெயிச்சோம். இந்த இடைத்தேர்தலும் திமுக தான் வெற்றி பெறும் அவருக்கு தெரியும். என்ன காரணம்னா மக்கள் குறிப்பாக தாய்மார் இடத்துல மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற இயக்கமாக திமுகவும் தலைவர் இருக்கிறார்கள். நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான் அந்த உரிமை திட்டம், உரிமை 1000 ரூபா திட்டம், அதே ஒரு முதியோர் உதவி திட்டம், காலை உணவு திட்டம், இலவச பேருந்து பயணம், இன்றைக்கி வீடு கட்டுவதற்கு சுயநிதி குழு, இதெல்லாம் பெரிய அளவில் பெண்கள் வாழ்வாதாரத்தை மேலே கொண்டு வருவதற்கு திமுக எடுக்கிற எல்லா முயற்சிகளும் நேரடியாக தாய்மார்களிடத்தில் பயனடைந்து வருகிறார்கள். அந்த பயனின் காரணமாக நம்மை வாழ வைத்த ஒரு இயக்கம் திமுக தளபதி என்று தாய்மார்கள் நம்புகிறார்கள், அந்த குடும்பத்தினர் நம்புகிறார்கள். அதனால் திமுக தொடர்ந்து வெற்றி பெறுகிறது. ஆகவே இந்த வெற்றியை சகித்துக் கொள்ள முடியாத அதிமுக பயந்து ஒதுங்கி விட்டார்கள். அதான் உண்மை.
அதிமுக தொண்டர்கள் நிறைய இடங்கள்ல இங்கே இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க போகும்போது அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ் என்னவா இருக்கு, அவங்களோட வாக்குகள் இப்ப யாருக்கு போகுன்றது தான் பெரிய கேள்வியா இருக்கு.
அது உண்மைதான். அதாவது திமுக அதிமுக தேர்தல் களத்தில் எதிரும் புதிருமாக இருந்து தான் வந்து பழக்கப்பட்டது.
இந்த தேர்தலை பொறுத்தவரை அதிமுகவுடைய தொண்டர்கள், அதிமுக நிர்வாகிகள்லாம் கூட திமுகவுடைய அணுகுமுறையை பார்த்து நாங்கள் உங்களுக்கு இந்த முறை உங்களுக்கு ஆதரவு நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்களும் அந்த இயக்கத்தின் மீது பேசுகிறாங்க.
அது எப்படி அதிமுகவினர் திமுக ஓட்டு போடுவாங்க?
நாங்களே பேசியிருக்கோமே. நாங்களே நம்ம கிராமத்தில் போய் அந்த கிளைச்செயலாளர் உட்காந்து பேசணும், ஒரு மரத்தில் உட்காந்து இதே மாதிரி பேசிகிட்டு இருந்தோம்.
ஆ
அந்த கிளைச்செயலாளர் நானே கேட்டேன், யாருக்கு ஓட்டு போடணும்னு கேட்டோம். இல்லைங்க தளபதி நல்லா போட என் ஒய்ஃபெல்லாம் 1000 ரூபா பணம் வருதுங்க. அவர் சொன்ன வார்த்தை சொல்கிறேன். அதிமுகவுடைய கிளை செயலாளர், நான் அதிமுக கிளை செயலாளருங்க, நாங்கள் காலங்காலமாக எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கணும் போட்டு போட்டோம், போனதில் அதுதான் போட்டோம். ஆனால் என் மனைவி கூட அது ஏடிஎம்கே தான் போட்டாங்க. இந்த முறை என் மனைவி சொன்ன வார்த்தை, நம்ம 1000 ரூபா வாங்குறோம், அந்த நன்றிக்காக பண்ணிவிடுவாங்க.
ம்
யாருங்க மாதம் மாதம் 1000 ரூபா கொடுப்பா, கரெக்டாக வீடு தேடி வந்துட்டு இருக்குது. நம்ம வீட்லேயே இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்றைக்கி படிப்புக்கு குழந்தைக்கு ஹையர் எஜுகேஷன் கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட 4000 ரூபா நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம்.
ம்
நம்ம நன்றியோடு இந்த முறை திமுக ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு அதை அவர் கேஷுவலாக சொல்கிறார்.
நம்பிக்கையோடு இருக்கீங்க அதிமுக ஓட்டு உங்க.
ஆமாம், மிகப்பெரிய நம்பிக்கை. அதிமுக வாக்கு வங்கி கண்டிப்பாக இந்த தேர்தல் மட்டும் இல்லை, 2026 கூட எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுகவில் ஒரு சம் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு திமுக தான் வரும்.
இறுதியாக ஒரு கேள்வி, திரு Udhayanidhi Stalin அவர்கள் இங்கே 2 நாள் பிரச்சாரம், அமைச்சர் வராரு, நீங்கள்லாம் அதற்கான வேலைப்பாடுகளில் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. திரு உதயநிதி அவர்களுடைய பிரச்சாரம்ன்றது திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பலமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, 2019 நான் எம்பியாக இருக்கும்போது அவருடைய பிரச்சாரம் மிகப்பெரிய இயக்கத்துக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில், தாய்மார்கள் மத்தியில், எல்லா பலதரப்பட்ட மக்களிடத்திலும் அவரை வந்து ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிரச்சாரம் மிகப்பெரிய வலு சேர்க்கிறது, இயக்கத்துக்கு வலு சேர்க்கிறது. அவர் 2019 மாபெரும் வெற்றியை தேடி கொடுத்தார். 2000 நம்முடைய அந்த 21 இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி தேடி கொடுத்தார். உள்ளாட்சி வெற்றி கொடுத்தார், இடைத்தேர்தல் வெற்றி கொடுக்கிறார். ஆக அவருடைய பிரச்சாரம் என்பது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த அடிப்படையில் இந்த Vikravandi யிலையும் இன்றைக்கி மாலை அவர் இன்றைக்கி Vikravandi தொகுதி முழுவதும் 4, 5 2 நாட்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறார்.
ம்
ஆகவே அந்த பிரச்சாரம் என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் மக்களிடத்தில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தும். திமுக அதிகப்படியான வாக்குகளை வெற்றி பெறுவதற்கு அவருடைய பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் உறுதியாகிறது. திமுகவை எதிர்த்து போட்டியிடுகின்ற அனைத்து இயக்கங்களும் டெபாசிட் போகின்ற அளவிற்கு திமுகவை இந்த Vikravandi தொகுதி மக்கள் நன்றியோடு ஆதரிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நன்றி SRP sir.
நன்றி, நன்றி சார்.